சாய்நாதர் கவசம். சீரடி சாயி திருக்கவசம் யான் பாட கார்மேனி ஐங்கரனே காப்பு. திருவளரும் சீரடிவாழ் ஸ்ரீ சாயிநாதனவன் சிரசை காக்க, அருள் வளரும் ஸ்ரீ சாயி அமலனவன் நெற்றியினை அமர்ந்து காக்க, பொருள் வளரும் ஸ்ரீ சாயி புனிதனவன் வதனமதை பொலிந்து காக்க, தெருள் வளரும் ஸ்ரீ சாயி தேவனவன் கண்ணிரண்டும் தினமும் காக்க, புவியிரஞ்சும் ஸ்ரீ சாயி புருவங்கள் இரண்டினையும் புகழ்ந்து காக்க, செவியிரண்டும் ஸ்ரீ சாயி சேவகன்தான் எந்நாளும் சேர்ந்து காக்க, தவமுனிவன் ஸ்ரீ சாயி பாபாயன் தலைமயிரை தளைந்து காக்க, நவமணியான் ஸ்ரீ சாயி பாபாயன் நாசியினை நயந்து காக்க, கண் கண்ட ஸ்ரீ சாயி தெய்வமவன் இரு கன்னம் கனிந்து காக்க, வெண்கண்ட ஸ்ரீ சாயி விமலனவன் கண்டமதை விரைந்து காக்க, பண் கண்ட ஸ்ரீ சாயி பரமனவன் தோளிரண்டும் பரிந்து காக்க, மண் கண்ட ஸ்ரீ சாயி மாதவனின் மார்பகத்தை மகிழ்ந்து காக்க, தூய சுடர் வடிவான சாயி அண்ணல் வலது கரம் துணிந்து காக்க, நேயமுறும் ஸ்ரீ சாயி நீதானவன் இடது கரம் நிதமும் காக்க, ஆயமறை முடிவான சாயி பரன் மணிவயிற்றை அறிந்து காக்க, தேயமெலாம் துதி சாயும் சாயி வள்ளல் இடுப்பதனை தெரிந்து காக்க, குரு சாயி பகவனவன் கரவிரல்கள் ஈரைந்தும் குழைந்து காக்க, உருவோங்கும் ஸ்ரீ சாயி உத்தமன் என் பற்களிரண்டை உவந்து காக்க, கருவோங்கும் ஸ்ரீ சாயி பாபா என் வளர்நாவை கழித்து காக்க, பெருமானாம் ஸ்ரீ சாயி போதனென்றன் நெஞ்சமதை பெரிதும் காக்க, கனிவு மிகு ஸ்ரீ சாயி கடவுளவன் குறியதை எக்காலும் காக்க. இனிமை மிகு ஸ்ரீ சாயி இறையவன் என் வலக்காலை இனிது காக்க. தனிமை மிகு ஸ்ரீ சாயி பதியவன் என் இடக்காலை தாவி காக்க. பனியிருள் தீர் ஸ்ரீ சாயி பாபா என் பாத விரல் பத்தும் காக்க. இரு தொடையும் ஸ்ரீ சாயி ஈசனவன் எஞ்ஞான்றும் இறங்கிக் காக்க. திருமுதுகை பிடரியினை ஸ்ரீ சாயி வானவன் தான் சிறந்து காக்க. தருமதுரை ஸ்ரீ சாயி என் வாயும் இதழ் இரண்டும் தவழ்ந்து காக்க. அருணிதியாம் ஸ்ரீ சாயி ஆண்டவன் என் அங்கமெல்லாம் அழகாய் காக்க. கரிய விழி படைத்த நமன் வருங்காலம் ஸ்ரீ சாயி கடிதிற்காக்க. பெரிய பகை வஞ்சகர்கள் எதிர்த்திடுங்கால் ஸ்ரீ சாயி பேணிக் காக்க. அரிய கொடும் பிணி பூதம் அணுகிடுங்கால் ஸ்ரீ சாயி அமைந்து காக்க. உரிய விஷப்பூச்சிகளால் இடரின்றி ஸ்ரீ சாயியுடனே காக்க. எத்திக்கும் எப்போதும் எவ்விடத்தும் ஸ்ரீ சாயி என்னை காக்க. பக்தியுடன் பணிபுரியும் வேலையெல்லாம் ஸ்ரீ சாயி பாபா காக்க. முத்தி நலம் கொடுத்தென்னை ஸ்ரீ சாயி ராமனவன் முன்னே காக்க. சித்தியெல்லாம் தந்தென்னை சீரடி சேர் ஸ்ரீ சாயி சித்தன் காக்க. ஓம் சாய்ராம். ஓம் ஸ்ரீ சத்குரு சாய்பாபாவே போற்றி போற்றி.